தூர வழியன துட்டு திரகா என் திருவடிகளை பார் நாட்டு நாட்டு பறிவிட்டேன் சுவாமி வேலை நல்ல பார்த்துட்டேன். சிங்கத்திற்கு வாதா, அந்த சிங்கத்திற்கு வாதா,
ஆமாங்க, சிங்கத்துக்கு வேலடா,
ஏய், சிங்கத்துக்கு வேலடா,
சிங்கத்துக்கு வேலடா. அவன் வாயிலையும்.
ஏய் யாரா? ஏய்
சிங்கத்துக்கு என்ன இருக்கா?
ஏய், வாலு தான் இருக்கும், வேலடான்றான்.
வார்த்தை என்ன சொன்னா?
ஏங்க உன் உன்னை பெருமைப்படுத்துறேன். சிங்கத்துக்கு வேலடா உன் வாயிலையும்.
என்ன சொல்லுடா?
வேணாண்டா டேய்.
ஏய், மனைவிக்கு
ஆ பொண்டாட்டி ரைட் வர உக்காரு. ஆ எனக்கு எவ்வளோ முண்டா வெளியே வேண்டாம்.
என்னங்க, உங்களுக்காக பஞ்சனையில் காத்து கொண்டிருந்தேன்.
பஞ்ச எனி டைமும்
அலுவலகமே கால தாமதம்.
நானு இரு பஞ்சனிங்க வர சொன்னேன்,
பஞ்சனிலே இரு.
ஆ, இவன் என்ன தவறா சொல்லிட்டான்.
அரை சபைக்கு வர சொன்னேன்.
அம்மா காதுல நீ விட்டது ஒழுங்கா விட்டுக்கணும்.
இரு சரி, ஏண்டா இதே புத்தி நிற்காது.
உக்காரு. ஐயோ நான் கிடையாது, அம்மா தான் அந்த மாதிரி.
ஏய், என் பொண்டாட்டி பஞ்சனுக்கு போக சொல்லிடுறேன், இருமா போடுங்க.
நான் இல்ல. ஐயோ சரியான பாடா இருப்பானாமா. நான் இல்ல.
அப்பா அப்பா பாடுங்க.
ஒரு பாட்டு, அழகான பாட்டு பாடு. ஆமா ஆமா, உன் பொண்டாட்டி நீ சரியான பாடு பாட்டு.
ஓ, என்ன சரியான பாட்டு அப்படி சொல்றா.
ஆமா. ஆ உக்கார் உக்கார், பரிசு பொண்டாட்டி பாட்டுதான்.
அத்தான் என்னங்க, மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன்.
வந்த மேளம் முரசொலிக்க பரிசகம் நின்றாங்கே இசை முழங்க.
டேய் யாரம்மா, என்னடா என்னத்தான் நடக்குதுங்க?
அங்காளம்மா தாயே நீ பிடிச்சு போடு பாயே, அப்பாராவ் சுப்பாராவ் கப்புனா கப்புராவ் ஏரியால விற்கிறாங்க தண்ணி கேனு முப்பது ரூபா.
டேய் டேய் யாரம்மா, இப்ப அவர் கற்பூரத்தை ஏற்று வாயில போடுறியா? டேய் என்னடா இது?
ஏய், அம்மா பாட்டு பண்ணிருந்தா
டேய் எவ்வளவு பக்தியா பாட்டு பாடினாங்க.
பா
தண்ணி தண்ணி தண்ணியா தராம பாடுறான்.
தண்ணி அந்த தண்ணியா கட்டணும்.
டேய் டேய்
நெருப்பு மட்டும் கொளுத்துங்க.
ஏங்க
யாரவன், அம்மா எவ்வளவு பக்தியா பாட்டு பாடினாங்க.
அம்மா பத்தியா பாட்டு பண்ணியிருந்தாங்களா?
ஆமாண்டா, உட்கார்ந்து இருந்தாரு.
ஐயா என்ன பண்ணாரு? உக்காந்துருந்தாரா? அவன் என்ன பண்ணானா? அவன் கோயிந்தா போட்டுருந்தானா?
கற்பூரம் ஏற்றி ஆரத்தி ஏத்தாந்தான்.
அவன் கோயிந்தா போட்டுருந்தானா?
ஆமாண்டா.
இவர் ஐயா என்ன பண்ணாரு? திடீர்னு ஆ பாரு, எம்மா அங்க நம்ம சாமி வந்துட்டு பொழுது கல்புரம் தான் கேட்குது பொழுது நினச்சிக்கினேன்.
ஆ ஆ
கல்புரத்தை எடுத்து வாயில வச்சுட்டான்.
டேய் கற்பூரத்தை வாயில போட்டு
வைப்பா வைப்பா பாரு, அதே காலத்துல பாரு, வாயில வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் வாயில வச்சு கொடுவாங்க.
ஐயோ அவருக்கு சாமி
மத்தள மேளம்
முரசொலிக்க கலிசங்கம் நின்றாங்கே இசை முழங்க. கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன், கனவு கண்டேன்.
கைத்தலம் நான் பெற்ற கனவு கட்டி
கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன், அந்த கனவுகள் நினைவாக உறவை தந்தாய்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன். அத்தான் என்ன என்ன
என்ன அத்தான் வாயில முத்தம் கூட கொடுக்க முடியாது, கீழே வாயில போட்டான்.
ஏன் ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஐயா என்னடா ஐயா மாசம் மக்கிறாரா நான் வாங்கி எடுத்துக்கிறேன்.
நான் வந்து ஏண்டா
அது ஏன்? அது எனக்கு ஆணு வாயை சொன்னா எனக்கு ஆகாது. நீ ஆ ஆ நீங்க அதை அடிக்கடி.
ஏண்டா நான் ஆறு வாய் தட்டா உன் நாக்காதா?
ஆமா,
வாடா.
ஏண்டா பூ வைக்கிறதுக்கு
கட்டுறியா?
என்னடா இது?
திஷ்டி அது இல்ல, ஆ திஷ்டி சுத்தினே வந்தான்.
என்ன இது?
எங்க வைக்கிறதுன்னு பார்த்தான். ஐயா நடுவர் ஐயா
பூ தூக்கி அங்க வச்சிட்டா.
போடா.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன்.
உன்னம்மா பள்ளி அதில் விட்டுங்கிற எம்மா நேரம் அதில் விட்டுன்னு இருப்ப.
ஏண்டா என் மனைவி
இது வேற உன் அம்மாவை கீசி போடுவோம்.
ஏய்,
இது வேற நம்ம உயிர் எடுத்து கிடக்குது. பின்ன பாறான் விட்டதுல விட்டுங்கிறாங்க. மூணு வாட்டி பாடுறா. இதே பள்ளி அறையிலே நான் காத்திருந்தேன். பள்ளி அறை
எல்லாம் நீ கொடுக்குற செல்லாம். என்னப்பா
பகுத்து இல்ல.
அதான் உங்கள் அன்பு மனைவி ஆசை மனைவி கனகவல்லி.
ஆ உட்காரு.
கார் உள்ளளவும்
அந்த லாரி உள்ளளவும், அந்த சைக்கிள் உள்ளளவும், அந்த வேனு உள்ளளவும், அந்த ஸ்கூட்டர் உள்ளளவும்,
வாழ்க நீ வாழ்க.
அந்த கார் உள்ளளவும், அந்த பஸ் உள்ளளவும், அந்த லாரி உள்ளளவும், அந்த வேனு உள்ளளவும், அந்த கூட்டு உள்ளளவும்.
அந்த பார்.
ஆனா உங்க தாலி திருகு திருன்னு அந்து போமோ? உங்களை பாறையில பத்து இடத்துல இறக்கி இறக்கி ஏத்து போவாங்களோ? எங்களை எங்களை இது மாதிரி அடிச்சு அடிச்சு வாயில போட்டுக்கிற உனக்கு எப்படி தான் புள்ள வரும்? உனக்கு தான்.
உன்னாட்டி அந்த புள்ள வந்துட்டான்.
ஆ வராதுன்றியா? சரி, அம்மா கிட்ட அம்மாவுக்கு புள்ள இல்லை, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்றதானே.
ஏண்டா
நம்ம ஊர்ல மாட்டு ஆஸ்பத்திரி தாங்க இட்டு போக சொல்லி பண்ணாரு.
ஏய், என் பொண்டாட்டி மாடா
ஏண்டா?
ஐயோ, உன் பொண்டாட்டி மாடுன்னு நான் சொல்றேன். உன் பொண்டாட்டி மாடுன்னு நான் சொல்ல வரல. மாட்டு ஆஸ்பத்திரி பின்னாடி ஒரு நாட்டு மருந்து கிடக்குது, அது உள்ள இட்ட போயிருந்தா அம்மாவுக்கு புள்ள வந்திருக்கும்.
காட்டு மருந்து கடையில அடிக்குதுங்க.
ஆமாங்க,
ஏய் ஏய், நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்கடா.
நீ நீ பார்த்துருக்க. ஆ ஆ ஆ
ஏய், ரொம்ப நாள் ஆச்சு, நான் என்னுடைய மனைவி சந்தித்து நாங்கள் இருவரும் கல்லாத்தி விளையாட போகிறோம்.
அப்புறம் எட்டுல கிட்டல நீ என்ன கூப்பிடக்கூடாது.
என்னத்துக்கு என்ன ஏன் சிரிச்ச? நீ ஏன் சிரிச்ச? எட்லான்றா நீ ஏன் சிரிக்கிறீங்க? காரணம் ஏ
ஏங்க போன வாரம்
ஒரு ஊரே உருவாக்கி வச்சுக்கிறேன், எனக்கு தெரியாது.
ஆமா ஒரு ஊரே உருவாக்கி வச்சுக்கிறாரு.
ஆமா, பண்ணி அவரு.
ஆமா, பண்ணி பத்து குட்டி போடணுமே போட்டு வச்சுக்கிறாரு. நான் என்ன சொன்னாங்க, எட்டுல கெட்டலன்றது கிடையாது. நீ செஞ்சினா இருப்ப, அப்புறம் கொறையா விட்டு எவனா கிளம்பிடுவ. அந்த நேரத்துல அம்மா வந்து என்ன கூப்பிடுவான், வாடா அவர் கொறையா விட்டு போயிட்டாருன்னு.
ஏய் ஏய் கம்யூனிட்டி, அவர் என்ன ஏறி
இதெல்லாம் தேவையில்லாத வேலை.
ஏண்டி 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 நான் சொல்றது உண்மையா?
வேலையை செய்யறாரு? ஏன்டி நோண்டி நீ?
இந்த நோய்
ஏய் ஆமான்னு சொல்லாண்டி.
ஏய், பிச்சிரு பிச்சு.
ஏய்
என்னமா
ஏய் சரி வாடா வாடா, அவர் என்னத்தான் பண்றாரு பாப்போம் வாடா. ஆனா நீ பண்றத பார்த்து போய், நீ என்னத்தான் செய்யறன்னு பார்த்து போய் நாளைக்கு போய் எங்க ஆயா கிட்ட நான் செய்யணும். நானா
அந்த கை சாவ மாட்டான். அந்த கை ஏற்கனவே ஒரு கை சாவ.
ஏய்,
அப்ப நீ செய்யறத பார்த்து உன் பொண்டாட்டி செத்துருவாளா?
சரியா
அறியாதவங்க. ஓஹோ சரி பாப்போம் பாப்போம்.
போடா போடா போடா.
நானும் கொஞ்ச நேரம் படுத்து
ஏய் போடா.
சார் சார், உனக்கார ஓரத்திலே உனக்காக காத்திருந்தேன். உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். உனக்கார ஓரத்திலே உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
உனக்காக
ராப்பகல தூக்கமில்ல ராசாவே உன் நினைப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை உன் நினைப்பு. ராப்பகல தூக்கமில்ல ராசாவே உன் நினைப்பு, போத்தி படுத்தாலும் நீ இருந்த போதுமுங்க நான் இப்போ ஒரு பாட்டு எழுதேன். நான் கண்ணால் கண்டால் நீ பின்னால் மறையுறே. பக்கம் வந்தாக்கா நீ அனல் பார்வை ஏனோ பார்க்குறேன். நீ இருந்த போது முங்க நித்தம் ஒரு பாட்டு எழுத, கண்ணால் கண்டால் பின்னால் மறையுற, பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ பார்க்கிறேன். கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்ணாலரே உன் கனவா, கட்டி அணைக்குறங்க தலையணியும் கூட்டினி வா.
எங்க போயிட்டு
கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்ணாலரே உன் கனவா, கட்டி அணைக்குறங்க தலையணியும் உன் நினைவா.
தெரியல ரெண்டு பேருமே. அந்த பாக்ஸ் இதனால அந்த ஒய்யின்னு ஆஃப் பண்ணிட்டேன்.
தாய்மடியை தேடுகின்ற
அதனால தான் டர்ரு இழுக்குது சவுண்ட் வச்சாலே. அதனால அதை மட்டும் புடி விட்டேன்,
தாய் பிள்ளை போல உன்மடியே அன்பால் தானே நானும் கேட்கிறேன், நீ தருவேன்னே நான் சந்தோஷமா எழுதி பாடுறேன்.
பண்ணி விட்டேன். நவரு.
தாய்மடியை தேடுகின்ற பிள்ளை போல உன்மடியே அன்பா தாண்டி நானும் சந்தோஷமா.